சென்னை பல்லாவரம் ரேடியல் சாலை அருகே உள்ள சூரிய அவென்யூ பகுதியை சேர்ந்தவர் சதீஷ். இவருக்கு சொந்தமான BMW காரை சர்வீஸ் செய்து வீட்டின் முன்னால் நிறுத்தியுள்ளார். அப்போது திடீரென காரில் புகை வந்ததை அடுத்து சிறிது நேரத்தில் தீப்பிடித்தது. இதை பார்த்த அக்கம் பக்கத்தில் தீயை அணைக்க முயற்சித்தும் தீயை அணைக்க முடியாமல் தாம்பரம் தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். ஆனாலும் அதற்குள் கார் முற்றிலும் எரிந்து எலும்பு கூடாக காட்சியளித்தது. சேலம் மாவட்டம் தேவூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 500 ஏக்கர் பரப்பளவில் கரும்பு சாகுபடி செய்துள்ளனர். இந்நிலையில் வயல்களில் ஏற்பட்ட திடீர் மர்ம நோய் தாக்குதலால் கரும்பு பயிர்கள் மஞ்சள் நிறமாக மாறி வளர்ச்சி குன்றி வருவதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். கரும்பு பயிரில் ஏற்பட்டுள்ள நோய் தாக்கத்தை கட்டுப்படுத்த பல்வேறு மருந்துகள் தெளித்தும் பயனில்லாததால் விரக்தி அடைந்த ஒரு சில விவசாயிகள் டிராக்டர் மூலம் உழவு செய்து அழித்து வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பைபாஸ் புறவழிச்சாலையில் ஒரு குடோனில் இருந்து சரக்கு வாகனத்தில் தடை செய்யப்பட்ட பான் மசாலா குட்கா பொருட்கள் கேரளாவுக்கு கடத்திச் செல்லப்பட இருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததை அடுத்து கோவில்பட்டி திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலையில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த வாகனத்தை நிறுத்தி சோதனையிட்டதில் தடை செய்யப்பட்ட 470 கிலோ பான் மசாலா குட்கா பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து கடத்தல் வாகனம் மற்றும் பான் மசாலா ஆகியவற்றை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இச்சம்பவத்தில் தொடர்புடைய 3 பேரையும் கைது செய்துள்ளனர். சிவகிரியில் காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது வெளிமாநிலங்களில் இருந்து தனது காரில் 600 கிலோ குட்கா கடத்தி வந்த திமுகவை சேர்ந்த தென்காசி மாவட்ட ஊராட்சி தலைவி தமிழ்ச்செல்வியின் கணவர் போஸ் மற்றும் அவரது டிரைவர் லாசர் இருவரும் கைது செய்யப்பட்டு சிவகிரி நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்ட பின் பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்பட்டனர். தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா, குட்கா, கொகையின் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் திமுகவினராலேயே கடத்தப்படுவது அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே தாழ்வாயி கண்மாயில் மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. விவசாய பாசன கண்மாய்களில் நெல் அறுவடைக்கு பின்னர் கோடை காலத்தில் பாசன கண்மாய்களில் நீர் வற்ற தொடங்கும் போது மீண்டும் அதேபோல் விவசாயம் நடைபெற வேண்டும் என்று மீன்பிடி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நடைபெற்ற இந்த மீன்பிடி திருவிழாவில் மீன்களை பிடிக்க கண்மாயின் இருபுறமும் போருக்கு தயாராக இருந்த வீரர்கள் போல் மக்கள் ஆர்வமுடன் மீன்களை பிடித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தை சேர்ந்த 24 மீனவர்கள் கடந்த மார்ச் மாதம் 24ஆம் தேதி எல்லையை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். பின்னர் தமிழக முதலமைச்சரின் துரித நடவடிக்கையால் தற்போது இலங்கை சிறையிலிருந்து 24 பேர் விடுவிக்கப்பட்டனர். அவர்கள் அனைவரும் கொழும்பிலிருந்து விமானம் மூலம் சென்னை வந்தனர். பின்னர் சென்னை விமான நிலையத்தில் மீனவர்களை தமிழ்நாடு அரசு மீன்வளத்துறை அதிகாரிகள் வரவேற்று அரசு ஏற்பாடு செய்திருந்த வாகனம் மூலம் சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் உழவர் சந்தை அருகே உள்ள சாலையோரம் முனவர் என்பவருக்கு சொந்தமான தர்பூசணி பழக்கடை மற்றும் செல்போன் உதிரி பாகங்கள் விற்பனை செய்யும் கடை இயங்கி வருகிறது. இந்நிலையில் இருவரின் கடை அருகே குப்பையில் ஏற்பட்ட தீ அருகே இருந்த தர்பூசணி கடை மற்றும் செல்போன் உதிரி பாகங்கள் விற்பனை கடைக்குள்ளும் பரவி தீ மளமளவென பரவி கடை முழுவதும் எரிந்து நாசமாக்கியது. இதில் பல்லாயிரம் மதிப்புள்ள தர்பூசணி பழங்கள் மற்றும் செல்போன் உதிரி பாகங்கள் தீயில் எரிந்து கருகியது. தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு உடனடியாக விரைந்து வந்து தீயணைப்பு துறையினர் சுமார் 1 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். நெல்லை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற மணிமுத்தாறு அருவி உள்ளது. இந்த அருவியில் வனத்துறை சார்பில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நேற்று முதல் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதிக்கப்பட்ட நிலையில் காலை 6 மணி முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். ஆனால் வனத்துறையினர் காரில் வந்தவர்களை மட்டும் உள்ளே அனுமதித்து இருசக்கர வாகனம் மற்றும் அரசு போக்குவரத்தில் வரும் சுற்றுலா பயணிகளை உள்ளே அனுமதிக்காமல் திருப்பி அனுப்பிய செயல் அனைவரையும் ஏமாற்றமடைய செய்தது. இதுகுறித்து அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் திருக்கழுங்குன்றம் பேரூராட்சி அலுவலகம், சங்கு தீர்த்த குளம் உள்ளிட்ட பகுதிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். முதலாவதாக பேரூராட்சி பணிகள் குறித்து பேரூராட்சி தலைவரிடம் விவரங்களை கேட்டறிந்த பின்னர் வேதகிரீஸ்வரர் திருக்கோவிலின் சங்கு தீர்த்த குளத்தை ஆய்வு செய்த பின்னர் கோவில் செயல் அலுவலர் புவியரசிடம் உடனடியாக குளத்தை பாசு இல்லாமல் சீரமைத்து சுத்தப்படுத்தியும் பக்தர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரவும் உத்தரவிட்டார். மேலும் பக்தர்களின் அடிப்படை வசதிகளையும் விரைவில் செய்து தருமாறு உத்தரவளித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பெரிய கடை வீதியில் போக்குவரத்து அதிகரிப்பால் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகிறது. இந்நிலையில் கடைக்கு செல்வதற்காக இருசக்கர வாகனத்தில் தனபால் என்பவர் வந்து கொண்டிருந்த போது காலித் என்ற இளைஞர் எதிர் திசையில் வேகமாக வந்து மோதியதில் தனபால் பலத்த காயத்துடன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் காயமடைந்த இளைஞர் புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். மேலும் இச்சம்பவம் குறித்து அறந்தாங்கி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சி சர்வதேச விமான நிலையத்திற்கு இலங்கை, துபாய் உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்து நேரடியாக விமான சேவை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் துபாயிலிருந்து ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் ஒன்று திருச்சி விமான நிலையத்திற்கு வந்தது. அதில் பயணித்த பயணிகளை விமான நிலைய சுங்கத்துறை வான் நுண்ணறிவு பிரிவினர் வழக்கம் போல் சோதனை செய்தபோது ஆண் பயணி ஒருவர் தனது உடலுக்குள் மறைத்து 70.58 லட்சம் மதிப்பிலான பசை வடிவிலான 977 கிராம் தங்கத்தை கடத்தி வந்தது தெரிய வந்ததை தொடர்ந்து அந்த பயணியை கைது செய்த அதிகாரிகள் அவரிடமிருந்து தங்கத்தை பறிமுதல் செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.